வணக்கம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை வேதனையோடு அனுஷ்டிக்கிறோம். கவலை வெளியிடும் தமிழர் தரப்பு. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை வேதனையோடும் நீதி எதிர்பார்ப்போடும் செய்கிறோம் என்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பு குழு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் பேரினவாத அரசு படைகளினதும் போலீசாரினதும் புலனாய்வுத்துறையினரதும் பல்வேறு அடக்குமுறை நெருக்குதல்களுக்கு மத்தியில் போர் வலி சுமந்த மக்களாக போரில் கொல்லப்பட்ட இறந்த உறவுகளுக்காக கடந்த 14 வருடங்களாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை வேதனையோடும் நீதி எதிர்பார்ப்போடும் செய்கிறோம். போர்க்காலத்தில் பட்டினிச்சாவை தவிர்ப்பதற்காக செல்லடியினாலும் குண்டு தாக்குதல்களினாலும் அங்கங்கே இரத்த வெள்ளத்தில் சதைப்பிண்டங்களாக உறவுகள் வீழ்ந்து கிடக்க கஞ்சிக்கு வரிசையில் நின்றதை மறக்க முடியாதவர்களாக ஒவ்வொரு வருடமும் உப்பு கஞ்சி பகிர்ந்து நினைவுகளை மீட்கிறோம். அவ்வாறே இவ்வருட நினைவேந்தலில் ஆரம்ப நாளில் கஞ்சி பகிர்ந்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் சம்பூரில் 3 பெண்கள் உட்பட 4 கைது செய்து 14 நாட்கள் அவர்களை தடுப்பு காவலில் சம்பூர் போலீசார் வைத்துள்ளனர். இது போரின் வலி சுமந்து நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து தமிழர்களையும் மௌனிக்க செய்து தண்டிக்கும் இனவாத வன்முறையாகும். இதனை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு குற்றம் சாட்டப்பட்டவர்களை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுவித்து உடனடியாக விடுதலை செய்வதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு போலீஸ் மாதிபர், சட்டமாதிபர், ஜனாதிபதி உள்ளிட்ட அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறான சம்பவங்கள் இனியும் நடக்க இடம் கொடுக்க கூடாது எனவும் கூறுகிறோம். கஞ்சி பகிர்தல் எந்த வகையில் இன முரண்பாட்டை தோற்றுவிக்கும் என்று கேட்பதோடு ஒன்று கூடுதல் மற்றும் கஞ்சி பகிர்தல் மூலம் தொற்று நோய் பரவும் என ஜாரால் அறிவித்தல் விடுக்கப்பட்டது எனவும் போலீசாரிடம் கேட்கிறோம். அங்கு போலீசார் பெற்றுக்கொண்ட தடை உத்தரவின் அடிப்படை நோக்கம் இனவாதமாகும். இதுவே இன முறுகலை தோற்றுவிக்கும் செயற்பாடு. இத்தகைய குற்றத்தை செய்த போலீசார் எந்த சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்படுவர்? போர்க்குற்றங்கள் இழைக்கப்பட்ட நாட்டில் இனப்படுகொலை துன்பியல் நினைவுகளோடு இன அழிப்புக்கு தொடர்ந்து முகம் கொடுத்தவர்களாக நினைவேந்தலை செய்யும் நாம் நீதிக்கான ஆயுதமாக கஞ்சியையும் கஞ்சி சிரட்டையுமே தாங்கி நிற்கிறோம். இதனை இனவாத நோக்கில் சட்டத்தின் துணை கொண்டு தட்டி பறிக்கும் செயற்பாடானது புத்தரின் போதனையை மிதித்து அவரின் ஜாசக பாத்திரத்தை தட்டி பறிப்பதற்கு சமனாகும் என இந்த வைகாசி விசாக மாதத்தில் வலியுறுத்தி கூற விரும்புகிறோம். இவ்வருடம் எதிர்வரும் கிழமைகளில் பௌத்தர்கள் வெசாக் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். அப்போது தெற்கில் மட்டுமல்ல வடக்கு கிழக்கிலும் பௌத்தர்களும் சிங்கள பௌத்த இராணுவத்தினரும் வீதிகளில் பயணிக்கும் மக்களை நிறுத்தி குளிர்பானங்களையும் உணவுகளையும் பகிர்வர். தொற்று நோய் பரவும் என அப்போது போலீசார் இதனை செய்ய விடாது தடுப்பார்களா? யாராவது நீதிமன்ற தடை உத்தரவை பெறுவார்களா? இல்லை. தமிழர் தாயகத்தில் இராணுவத்தினரின் தர்மசாலைகளையும் பௌத்த பராயண ஒலிபெருக்கி சத்தங்களையும் இன முரண்பாட்டுக்குரிய ஒன்றாகவே நாம் பார்க்கின்ற போதும் அதற்கு எதிராக எவரும் நீதிமன்றத்தை நாடவில்லை. இன மத நல்லிணக்கம் என நாமும் அமைதி கொள்ளும் போது எம்மை சீண்டிவிடும் செயற்பாட்டில் எவரும் ஈடுபடக்கூடாது என்பதே எமது எதிர்பார்ப்பு. தமிழர்களுக்கு இந்த நாட்டில் நீதி கிட்டப்போவதில்லை என்பதற்கு இந்த சம்பவமே சிறப்பான முன்னுதாரணமாக அமைகிறது.
இதனை சர்வதேசம் உணர்ந்து தமிழர்களுக்கு போர்க்குற்றங்களுக்கான நீதியையும் அரசியல் நீதியையும் பெற்றுக் கொடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்று முள்ளிவாய்க்கால் 15ஆம் நினைவு ஆண்டில் மீண்டும் வலியுறுத்துகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். தங்கள் உறவுகளை நினைவேந்தும் உரிமை மக்களுக்கு உண்டு, அதை சட்டத்தாலும் மறுக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் மற்றும் Colombo மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஆகிய இருவரிடமும் தொடர்பு கொண்டு பேசிய போது இதனை கூறியுள்ளார். மேலும் திருகோணமலை மூதூர் சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியமைக்காக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர்கள் விரைவில் பிணையில் விடுவிக்க வழி செய்யப்படுவார்கள். அது தொடர்பாக பொது பாதுகாப்பு அமைச்சு உரிய தரப்புக்கு வழிகாட்டல் விடுத்திருக்கிறார்கள் என்றும் இந்த உரையாடல்களின் போது ஜனாதிபதியால் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மனோ கணேசன் எம்பி நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கிழக்கில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கும் போலீஸ் கெடுபிடி அராஜகம் குறித்து விசனத்துடன் முறைப்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனை விவரமாக செவிமடுக்க முன்னரே இவ்விடயம் குறித்து சார்ல்ஸ் நிர்மலநாதன் எம்பி தன்னுடன் தொடர்பு கொண்டு பேசினார் என்றும் சம்பூரில் கைதானோரை பிணையில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மனோ கணேசனுக்கு தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களுக்காக உறவுகள் நினைவேந்தல் செய்வது அந்த உறவுகள் ஒவ்வொருவரினதும் உரிமை. அதை ஏன் தடை செய்ய போலீசார் முனைகின்றனர் என்பது எனக்கு விளங்கவில்லை என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இது தொடர்பில் அரசு தலைவராக நீங்கள் ஒரு கொள்கை ரீதியான முடிவு எடுத்து அதை பகிரங்கமாக அறிவித்து போலீசாருக்கும் நாட்டுக்கும் தெளிவான வழிகாட்டலை வழங்க வேண்டும். அதற்கான காலம் இதுதான். தடை செய்யப்பட்ட இயக்கத்துடன் அல்லது அமைப்புடன் தொடர்பு படுத்தப்படாமல் தங்கள் உறவுகளை நினைவேந்த அனைத்து மக்களுக்கும் உரிமை உண்டு. அதை அங்கீகரிக்கிறோம். அதை தடுக்க முடியாது, தடுக்க கூடாது என்ற கொள்கை பிரகடனத்தை நீங்கள் தெளிவாக வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதியிடம் இதன்போது மனோ கணேசன் எம்பி வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொருவருக்கும் மறைந்த தங்கள் உறவுகளை நினைவேந்த உரிமை உண்டு என ஏற்கனவே தாம் ஜனாதிபதி பதவிக்கு வந்தவுடனே ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருந்தார். எனினும் அவரின் கீழே இயங்கும் போலீஸ் கட்டமைப்பு வேறு நிகழ்ச்சி நிரலில் விடயங்களை கையாள்வது இப்போது நிறுவனமாகி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அடக்குமுறைகளுக்கெல்லாம் என்னதான் தீர்வு என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.